ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அதிகாலையில் எழுந்து பாபாவுடன் இனிமையான ஆன்மீக உரையாடல் செய்யுங்கள். பாபா கற்றுத்தந்துள்ள அறிவுரைகளை அசை போட்டு கொண்டே இருங்கள் அப்படின்றாரு. கேள்வி கேட்குறாங்க, நாள் முழுவதும் குஷி குஷியிலேயே கழிய வேண்டும், அதற்காக எந்த ஒரு யுக்தியை உருவாக்க வேண்டும்? பாபா பதில் சொல்கிறாங்க, தினந்தோறும் அமிர்த வேளை எழுந்து ஞானத்தின் விஷயங்களை சிந்தனை செய்யுங்கள். தனக்குத்தானே பேசிக்கொள்ளுங்கள். முழு டிராமாவின் முதல் இடை கடை பற்றி சிந்தனை செய்யுங்கள். பாபாவை நினைவு செய்வீர்களானால் முழு நாளும் குஷியிலேயே கழிந்துவிடும். மாணவர்கள் தங்களின் படிப்பின் ஒத்திகை பார்க்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்களும் உங்களுடைய இதை ஒத்திகை பாருங்கள் அப்படின்றார் பாபா. ரிஹர்சல் பண்ணுங்க, கல்பங்கல்பமாக நடந்த விஷயந்தான், அதனால் வந்து நினைவு செய்யுங்க, குஷி குஷியாக இருங்கன்றார் பாபா. பாடல், இன்று இருளில் உள்ளது மனித இனம். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். நீங்கள் பகவானின் குழந்தைகள் அல்லவா? நீங்கள் அறிவீர்கள், பகவான் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். நாங்கள் இருளில் உள்ளோம் என்று அவர்கள் அழைத்து கொண்டே இருக்கின்றனர். ஏனென்றால் பக்தி மார்க்கமே இருளின் மார்க்கம் என தேடிட்டே இருக்காங்க இல்லைங்களா? பக்தர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை சந்திப்பதற்காக அலைந்து கொண்டிருக்கின்றோம். இமயமலை, காடு, மலை, மேடு, தீர்த்தஸ்தானம் அது இதுன்னு தேடிட்டே இருக்காங்க. சில சமயம் தீர்த்த ஸ்தலங்களில், சில சமயம் எங்கேயாவது தான புண்ணியம் செய்து மந்திரம் ஜெபிக்கிறாங்க பகவான் அடைவதற்காக, அவரை சந்திப்பதற்காக அநேக விதமான மந்திரங்கள் சொல்கிறாங்க. பிறகும் கூட நாம் இருளில் தான் இருக்கிறோன்றதை யாரும் புரிஞ்சிக்கல. தேடிட்டே இருக்கோம், இன்னும் கிடைக்கல. ஆனாலும் அதை தேடுறதை விடுறதே கிடையாது. நமக்கு இன்னும் அவர் கிடைக்கலன்றதை அவங்க புரிஞ்சிக்கிறதே கிடையாது. நீங்கள் விருஷத்தில் முதன் முதலில் வருகிறீர்கள், புது உலகில் போய் ராஜ்யம் செய்கிறீர்கள், பிறகு ஏணிப்படியில் இறங்கி வருகிறீர்கள். இதனிடையில் இஸ்லாமியர், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் வருகின்றனர். இப்பொழுது பாபா மீண்டும் மரக்கன்று நட்டு கொண்டிருக்கின்றார். அதிகாலை எழுந்து இது போன்று ஞானத்தின் விஷயங்களை சிந்தனை செய்ய வேண்டும். அதிகாலையில் அமிர்த வேளையில் இந்த ஞானத்தின் விஷயங்களை சிந்தனை பண்ணுங்க. இது எவ்வளோ அற்புதமான நாடகமாக இருக்குது. இந்த டிராமாவின் ஃபிலிம் ரோலினுடைய கால அளவு ஐந்தாயிரம் ஆண்டுகள். சத்தியுகத்தின் ஆயுள் இவ்வளவு, திரேதாயுகத்தின் ஆயுள் இவ்வளவு, பாபா இந்த பாபா நமக்கு இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. பாபாக்குள்ளே தான் இந்த ஞானம் முழுசும் இருக்குது. உலகத்தில் வேறு யாரும் இதை அறிந்திருக்கவில்லை. ஆக குழந்தைகள் அதிகாலை எழுந்து முதலில் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். மேலும் ஞானத்தை குஷியோடு சிந்தனை செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் முழு டிராமாவின் முதல் இடைக்கடை பற்றி அறிந்து கொண்டு விட்டோம். பாபா சொல்கின்றார், கல்பத்தின் ஆயுளே ஐந்தாயிரம் ஆண்டுகள் தான். பிறகு மனிதர்கள் என்ன சொல்லிட்டாங்க, லட்சக்கணக்கான வருஷங்கள்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ அற்புதமான நாடகமாக இருக்குது. பாபா வந்து என்ன கற்றுத் தருகின்றாரோ அதை சிந்தனை செய்து குஷியாக இருக்கின்றார் பாபா. ரிவைஸ் பண்ணணும், அந்த ஞானத்தை ரிவைஸ் பண்ணணும். எப்படி ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா வீட்டில் போய் என்ன பண்ணுறாங்க, அதை மரணம் பண்ணுறாங்க, பிறகு அதை ரிவைஸ் பண்ணுறாங்க, மடித்து மீண்டும் படித்து படித்து பார்க்குறாங்க இல்லையா? அதே போல் இங்கே கூட ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டும், மீண்டும் ரிவைஸ் பண்ண வேண்டும்ன்றார் பாபா. இனிமேலும் இனிமையான குழந்தைகள், நீங்கள் முழு டிராமாவையும் அறிந்து கொண்டு விட்டீர்கள். பாபா இது அனாதி அவினாஷி டிராமா என்று எவ்வளவு எளிய முறையில் சொல்லியுள்ளார். இதில் வெற்றி பெறுகின்றனர், பிறகு தோல்வி அடைகின்றனர். இப்போது சக்கரம் முடிவடைந்தது. நாம் இப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டும். பாபாவின் கட்டளை கிடைத்துள்ளது. தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். இந்த டிராமாவின் ஞானத்தை ஒரு தந்தை மட்டுமே தருகின்றார். நாடகம் ஒரு பொழுதும் லட்சம் ஆண்டுகள் நடக்காது, யாருக்கும் நினைவிருக்கவும் செய்யாது. இந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளின் சக்கரம் முழுதும் உங்கள் புத்தியில் உள்ளது. எவ்வளவு நல்ல வெற்றி தோல்வியின் விளையாட்டு ஆக இருக்கின்றார் பாபா. அதிகாலை எழுந்து இப்படி இப்படி சிந்தனை செய்யணும். நம்மை பாபா ராவணன் மீது வெற்றி கொள்ள செய்கின்றார். இப்படி இப்படி வார்த்தைகளை அதிகாலையில் எழுந்து தனக்குத்தானே பேசிக்கொள்ள வேண்டும். அப்போது அது பழக்கமாக ஆகிவிடும் அப்படின்றார் பாபா. பாபா தம்முடைய குழந்தைகளை தனக்கு சமமாக ஆக்கிறாரு. தமக்கு சமமாக என்ன? தந்தையோ குழந்தைகளை தம் தோள் மீது அமர்த்தி கொள்கின்றார். பாபாவுக்கு குழந்தைகள் மீது எவ்வளவு அன்பு உள்ளது, எவ்வளவு நன்றாக புரிய வைக்கிறார் பாருங்க. இனிமேலும் இனிமையான குழந்தைகளை, நான் உங்களை உலகத்தின் எஜமானர் ஆக்குகின்றேன். நான் எஜமானன் ஆவதில்லை அப்படின்றார் பாபா. குழந்தைகளாகிய உங்களை மனமிக்க மலர்களாக ஆக்கி பிறகு ஆசிரியராகி படிப்பு சொல்லித் தருகின்றேன். பிறகு சத்கதிக்காக ஞானம் தந்து உங்களை சாந்திதாம் சுகதாமத்திற்கு அதிகாரி ஆக்குகின்றேன். நானோ நிர்வாணதாமத்தில் அமர்ந்து கொள்கின்றேன். சொர்க்கத்தை படைச்சிட்டு நம்மளை அனுப்பிட்டு பாபா சாந்தி தாமத்திலே இருக்கிறார்.
லௌகீக தந்தையும் உழைத்து செல்வம் சம்பாதித்து அனைத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டுத்தான் வானப்பிரஸ்தத்தில் சென்று பஜனை முதலியவற்றை செய்கின்றனர். ஆனால் இங்கோ பாபா சொல்கின்றார், வானப்பிரஸ்த அவஸ்தா என்றால் குழந்தைகளுக்கு புரிய வைத்து நீங்கள் இந்த சேவையில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். பிறகு இல்லற விவகாரங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. வானப்பிரஸ்தனா வாணிசே பரே, சப்தத்திற்கு அப்பாற்பட்ட அந்த பரந்தாம நிவாசி ஆகணும். நீங்கள் தனக்கும் மற்றவருக்கும் நன்மை செய்து கொண்டே இருங்கள். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் வானப்பிரஸ்த நிலை. பாபா சொல்கின்றார், உங்களை சப்தத்திற்கு அப்பால் கொண்டு செல்வதற்காக நான் வருகிறேன். அங்கு அபவித்திர ஆத்மாக்களோ செல்ல முடியாது. இதை பாபாவே நேராக வந்து புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். பலனும் நம் முன் உள்ளது. பிறகு சென்டர்களில் குழந்தைகள் அமர்ந்து சொல்கின்றனர், இங்கோ மதுபனில் பாபா முன்பாக அமர்ந்து உள்ளார்கள், அதனால்தான் மதுபனுக்கு மகிமை இருக்கின்றது. ஆக பாபா சொல்கின்றார், அதிகாலை எழுவதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பக்தியும் கூட மனிதர்கள் அதிகாலையில் எழுந்து செய்கின்றனர். ஆனால் அதன் மூலம் ஆஸ்தியோ கிடைக்காது. படைப்பவராகிய தந்தையிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கின்றது. ஒரு பொழுதும் படைப்பிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க முடியாது. அதனால் சொல்கின்றனர், நாங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பிடமிருந்து ஆஸ் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடை பற்றி அறிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை அவங்க தெரிஞ்சிருந்தாங்கன்னா அது பரம்பரையாக நடந்து வந்திருக்கணும் இல்லைங்களா? குழந்தைகளை இதை கூட வந்து புரிய வைக்கணும். அதாவது நாம் எவ்வளவு சிரேஷ்டமான தர்மத்தினராக இருந்தோம், பிறகு எப்படி தர்மமும் தாழ்ந்து கர்மத்தில் கீழானவர்களாக ஆகியுள்ளோம். மாயா காட்ரேஜ் பூட்டு போட்டு விடுகிறது. நீங்கள் புத்திசாலிகளுக்கெல்லாம் புத்திசாலியாக இருப்பவர், இவருடைய புத்தியின் பூட்டை திறந்து விடுங்கள் என்று அதனால் பகவானுக்கு சொல்கின்றனர். இப்பொழுதோ பாபா நம் முன் வந்து புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். நான் ஞானக்கடலாக இருக்கின்றேன், உங்களுக்கு இவர் மூலம் புரிய வைக்கின்றேன். எந்த ஞானம்? இந்த சிருஷ்டி சக்கரத்தின் முதலிடை கடைபற்றிய ஞானத்தை புரிய வைக்கிறேன். இந்த ஞானத்தை வேறு எந்த ஒரு மனிதரும் கொடுக்க முடியாது. ஏன்னா ஏன்னா இந்த ஞானம் பாபா கிட்ட மட்டும்தான் இருக்கு. இப்பொழுது பாபா சொல்கின்றார், குழந்தைகளே, நீங்கள் பாரதத்திற்கு உண்மையிலும் உண்மையான சேவை செய்கிறீர்கள். அந்த சமூக சேவர்களோ எல்லைக்குட்பட்ட சேவை செய்கின்றனர். இதுதான் ஆன்மீக உண்மையான சேவை. பகவான் தந்தை சொல்லி புரிய வைக்கின்றார். பகவான் புனர்ஜென்மம் எடுக்காதவர். ஸ்ரீகிருஷ்ணரோ முழு எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கின்றார். அவரது பெயர் கீதையில் போடப்பட்டுள்ளது. நாராயணனுடைய பெயரை ஏன் போடுவதில்லை? அதாவது கிருஷ்ணர் தான் நாராயணராக ஆகின்றார் என்று இதுவும் யாருக்கும் தெரியாது.
அவங்க ரெண்டு பேரும் தனி தனி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் இளவரசராக இருந்தார். பிறகு ராதையுடன் சுயமரமானது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானம் கிடைத்துள்ளது. சுயமரத்திற்கு பிறகு இவங்க தான் வந்து ராதாகிருஷ்ணர் தான் லட்சுமணராக மாறுறாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. சிவபாபா நமக்கு படிப்பு சொல்லித் தருகின்றார் என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர் பாபாவாகவும் அதாவது தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் சத்குருவாகவும் உள்ளார். சத்கதி அளிக்கின்றார். உயர்ந்திலும் உயர்ந்தவர் பகவான் சிவன்தான். அவர் சொல்கின்றார், எனக்கு நிந்தனை செய்பவர்கள் உயர்ந்த பதவி பெற முடியாது. குழந்தைகள் படிக்கவில்லை என்றால் ஆசிரியரின் கௌரவம் போய்விடும். பாபா சொல்கின்றார், நீங்கள் எனது கௌரவத்தை போக்கிவிடக்கூடாது. படித்து கொண்டே இருங்கள். நோக்கம் மற்றும் குறிக்கோளோ தெரிந்துவிட்டது. அந்த குருக்கள் தங்களை பற்றி சொல்லிக் கொள்கின்றனர். அதனால் மனிதர்கள் பயந்து விடுகின்றனர். ஏதாவது சாபம் கிடைத்துவிடக்கூடாது என பயப்படுகின்றனர். பக்தியில் சொல்லுவாங்க, குருக்கு இது நிந்தனை பண்ணிங்கன்னா அவ்வளோதான், அதனால் சேர குரு ப சாபம் விட்டுடுவாருன்னு பயப்படுறாங்க. அதனால் குரு என்ன மந்திரம் சொல்லி கொடுத்தாரோ அதையே சொல்லிகிட்ருக்காங்க. ஏதாவது டவுட்டு கேட்டால் கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க கோபம் அடைஞ்சு சாபம் கொடுத்துருவாருன்னு பயம். அவங்க பக்தியில் பக்தினா பயம். சன்னியாசிகளிடம் கேட்கப்படுகின்றது, நீங்கள் வீடு வாசலை எப்படி விட்டீர்கள் என்று. இந்த உலகிய விஷயங்களை கேட்காதீர்கள் என சொல்கின்றனர். அட ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? ஒரு சன்னியாசிலாம் பார்த்தா அந்த மாதிரிலாம் கேளுங்கன்றார் பாபா. நீங்கள் யார் என்பது எப்படி எங்களுக்கு தெரியும்? இந்த மாதிரி கூர்மையான புத்தி உள்ளவர்கள் இது போல் உரையாடுவாங்க அவங்கக்கிட்ட அப்படின்றாரு. அஞ்ஞான காலத்தில் சிலருக்கு நஷா இருக்குது. சுவாமி ராமதீர்த்தருக்கு முக்கியமான சீடராக நாராயணன் என்பவர் இருந்தார். அவருடைய புத்தகங்கள் முதலியவற்றை பிரம்ம பாபா படித்துள்ளார். பாபாவுக்கு அதெல்லாம் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருந்தது. சிறு வயதில் வைராக்கியம் இருந்தது. பிறகு ஒரு முறை ஒரு திரைப்படம் பார்த்தார். அவ்வளோதான், மனநிலை கெட்டு போயிடுச்சு. அந்த சாதுத்தன்மை மாறிவிட்டது. ஆக இப்பொழுது பாபா புரிய வைக்கின்றார், அந்த குருமாரெல்லாம் பக்தி மார்க்கத்தவர்கள். அனைவருக்கும் சத்கதி அளிப்பவரோ ஒருவர்தான். அவரைத்தான் அனைவரும் நினைவு செய்கின்றனர். எனக்கு ஒரு கிரிதர கோபாலனை தவிர வேறு யாரும் இல்லை என்று பாட்டு பாடவும் செய்கின்றனர். கிரிதரன் என்று கிருஷ்ணருக்கு சொல்கின்றனர். உண்மையில நிந்தனை பெறுபவர் இந்த பிரம்மா தான். கிருஷ்ணனுடைய ஆத்மா எப்பொழுது கடைசியில் கிராமத்து சிறுவனாக தமோ பிரதானமாக ஆகின்றதோ அப்பொழுது நிந்தனை பெற்றுள்ளது. உண்மையில் இவர்தான் கிருஷ்ணனுடைய ஆத்மா. கிராமத்தில் வளர்ந்தவர். சாலையில் சென்று கொண்டிருந்த பிராமணன் வழியில் சிக்கி கொண்டதாக சொல்வார்கள். அதாவது பாபா பிரவேசமான பிறகு எவ்வளவு நிந்தனை பெற்றார். அமெரிக்கா வரை சப்தம் சென்றது. அமெரிக்காவிலையும் இந்தியாவில் ஒரு தாத்தா இந்த மாரி இது பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தப்பு தப்பாக அமெரிக்காவில் எழுதினாங்க. இவ்வளவு அற்புதமான ட்ராமாவாக இருக்கின்றார் பாபா.
பாபா சொல்கிறார், பாபா எவ்வளோ சுலபமாக வருமானத்தை சம்பாதிக்க செய்கிறாரு. இது இருபத்தோரு பிரிவுகளுக்கான உண்மையான வருமானம். உங்களுடைய உள்ளங்கையில் சொர்க்கம் உள்ளது. பாபா குழந்தைகளுக்காக சொர்க்கத்தின் பரிசை கொண்டு வருகின்றார். இது போல எந்த ஒரு மனிதரும் சொல்ல முடியாது. பாபா தான் சொல்கின்றார். இவருடைய ஆத்மாவும் கேட்கின்றது. பிரம்மா பாபாவுடைய ஆத்மாவும் கேட்கிறாரு. ஆக குழந்தைகள் காலையில் எழுந்து இப்படியான சிந்தனைகள் செய்ய வேண்டும். பக்தர்களும் கூட காலையில் குப்தமாக மாலை சுற்றுகின்றனர். அதை கௌமுக், அதாவது பசுவின் வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்குள் கையை விட்டு மாலை சுற்றுறாங்க. ராம் ராம் அப்படின்னு வாத்தியம் இசைக்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையில் குப்தமானது இதுதான். அதாவது பாபாவை நினைவு செய்வது. அஜபா ஜப், அதாவது இடைவிடாத நினைவு. ஜபம்னா இடைவிடாத, துண்டிக்கப்படாத நினைவுன்னு சொல்லப்படுவது இதுதான். குஷி இருக்குது. எவ்வளோ அற்புதமான ட்ராமா இது! எல்லையற்ற நாடகம் இது. உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. உங்களிலும் கூட நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் தான் இருக்கின்றார் பாபா. ஞானம் ரொம்ப சுலபம்தான். நமக்கோ இப்பொழுது பகவான் படிப்பு சொல்லித் தருகின்றார். அவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். ஆஸ்தியும் அவரிடமிருந்து தான் கிடைக்கின்றது. பாபா பிரவேசமான உடனே பிரம்ம பாபா உடனே எல்லாத்தையும் விட்டுட்டார். ஏனென்றால் இடையில் சிவபாபாவின் பிரவேசம் நடைபெற்றது இல்லையா? அனைத்தையும் இந்த மாதாக்களுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டார். இவ்வளவு பெரிய ஸ்தாபனை செய்ய வேண்டும் என்று பாபா சொல்லியுள்ளார். அதனால்தான் அனைத்தையும் இந்த சேவையில் ஈடுபடுத்துங்கள். ஒரு பைசாவை கூட யாருக்கும் தர வேண்டாம். பற்றற்ற நிலை என்பது அந்த அளவுக்கு இருக்கணும். பெரிய குறிக்கோள் தான் இல்லைங்களா? பிரம்ம பாபா தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கூட எதுவும் கொடுக்கல. எல்லாத்தையுமே வந்து இந்த யஜ்யத்தில் இருந்த தாதிமார்கள் பேரில் தான் வந்து ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி எழுதி வச்சார். பிறகு அவரும் அவருடைய குழந்தைகளுமே இந்த யஜ்யத்தில் மற்றவங்கள போல தான் இருந்தாங்க. யஜ்யத்தில் என்ன கிடைக்குதோ அதுதான் பிரம்ம பாபாவும் கிடைச்சிது, அவருடைய பிள்ளைங்களுக்கும் கிடைச்சிது இல்லைங்களா? எவ்வளோ பெரிய ஒரு தியாகம் அது. மீரா உலக வழக்கங்கள், விகாரி குல மரியாதைகளை விட்டு விட்டதால் அவருக்கு எவ்வளோ பெயர் இருக்குது இல்லைங்களா? அதனால தான் அவங்க பாடப்படுறாங்க. அந்த தூய்மை தான் பூஜைக்குரியவராக ஆக்குது. பாபா தான் வந்து பவித்திர இல்லற மார்க்கத்தின் ஸ்தாபனை செய்கின்றார். அதனால் விஷ்ணுவுக்கும் நான்கு புஜங்கள் காட்டுகின்றனர். சங்கருடன் பார்வதி, பிரம்மாவுடன் சரஸ்வதியை காட்டுகின்றனர். இப்பொழுது பிரம்மாவிற்கு மனைவி யாரும் கிடையாது. இவரோ பாபாவுடையவராக ஆகிவிட்டார். எத்தகைய அற்புதமான விஷயங்கள்! தாய் தந்தையோ இவர்தான் இல்லையா? இவர் பிரஜாபிதமாகவும் இருக்கின்றார். பிறகு இவர் மூலமாக பாபா படைக்கின்றார் என்றால் தாயாகவும் ஆகின்றார். சரஸ்வதி பிரம்மாவின் மகள் என்பது பாடப்படுகின்றது. இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா வந்து புரிய வைக்கின்றார்.
எப்படி பாபா அதிகாலையில் அமர்ந்து விசார் சாகர் மந்தன் செய்கிறாரோ அதுபோல் குழந்தைகளும் பின்பற்ற வேண்டும். குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், இது வெற்றி தோல்வியின் அற்புதமான விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்து குஷி ஏற்படுகின்றது, வெறுப்பு வர்றது கிடையாது. நாம் இதை புரிந்து கொள்கின்றோம். நாம் முழு டிராமாவின் முதல் இடை கடை பற்றி அறிந்து விட்டோம். அதனால் வெறுப்பின் விஷயமும் கிடையாதுங்க. பாபா தாரணிக்கான முக்கிய சாரம் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, படிப்பின் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும். தந்தை, ஆசிரியர், சத்குருவுக்கு நிந்தனை ஏற்படுகின்றது மாதிரி எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது. கௌரவத்தை இழக்கச் செய்கின்ற எந்த ஒரு கர்மத்தையும் செய்யக்கூடாதுன்றார் பாபா. ரெண்டாவது பாயிண்ட்டு, விசார் சாகர் மந்தன் செய்வதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பாபாவிடமிருந்து கிடைத்துள்ள ஞானத்தை சிந்தனை செய்து அளவற்ற குஷியில் இருக்க வேண்டும். யார் மீதும் வெறுப்பு கொள்ளலாகாது. பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. முழுமைத்தன்மை, அதாவது சம்பூர்ணம் என்னும் ஒளியின் மூலம் அறியாமையின் திரைச்சீலையை அகற்றுபவராக ஒளி தரும் விளக்கு ஆகுக. இப்பொழுது பிரத்யட்சதா, அதாவது வெளிப்பாட்டிற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. எனவே அந்தர்முகி உள்முகமானவராக ஆகி ஆழமான அனுபவங்களின் ரத்தினங்களால் சுயம் தங்களை நிரம்பியவராக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பரிபூர்ணத்துவத்தின் ஒளி மூலமாக அறியாமையின் திரை அகன்றுவிடும் வகையில் அப்பேற்பட்ட சர்ச் லைட் ஆகுங்கள். ஏனெனில் பூமியின் நட்சத்திரங்களான நீங்கள் இந்த உலகத்தை குழப்பங்களிலிருந்து காப்பாற்றி சுகமான உலகமாக அமைப்பவர்கள் ஆவீர்கள். புருஷோத்தம ஆத்மாக்களாகிய நீங்கள் உலகிற்கு சுகம் அமைதியின் மூச்சு கொடுப்பதற்கு நிமித்தமாக இருக்கின்றீர்கள். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, மாயை மற்றும் இயற்கையின் ஆகர்ஷணம் கவர்ச்சியிலிருந்து விலகி இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் ஹர்ஷித், அதாவது மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் அப்படின்றாரு. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.